இஸ்லாமிய மார்க்கத்தை எங்களுக்கு சொல்லி தந்தது யாரு? முகமது நபிகள் தானே. அந்த நபிகள் எங்களுக்கு என்ன தெரியுமா சொன்னாங்க? ஏன் சமாதியை தர்கா ஆக்கிறாதீங்கன்னாங்க. என்னுடைய சமாதியை நீங்கள் தர்கா ஆக்கி விடாதீர்கள் அப்படின்னாங்க. லா தஜஅல் கப்ரி ஈதா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மேலே உள்ள வீடியோவில் ஒருத்தர் பேசுகிறார், அல்லாஹும்ம லா தஜஅல் கப்ரி ஐதா, யா அல்லாஹ் என்னுடைய சமாதியை தர்காவாக ஆக்கிவிடாது என்று நபி அவர்கள் சொல்லியுள்ளார்கள் அப்படின்னு. இது புகாரியில், முஸ்லீமில் பல ஆதாரபூர்வமான ஹதீஸ் கிதாபுகளில் வரக்கூடிய ஒரு ஹதீஸு தான். அப்போ ஹதீஸில் உள்ளதை தானே இவங்க சொல்கிறாங்க அப்படின்னு யாராவது கேள்வி கேட்கலாம். நான் யதார்த்தத்தில் ஒரு ப்ராக்டிக்கலாக ஒன்று விளங்கணும். முழுமையான பொய்யை விட அரை உண்மை ஆபத்தானது அப்படின்னு பொதுவாக சொல்லுவாங்க. அரை உண்மை என்பது முழு பொய்யை கூட ஒருத்தன் சொல்லலாம், அதுக்கு கூட ஒருத்தனை அனுமதிச்சிடலாம். ஒருத்தன் அரை உண்மை மட்டும்தான் சொல்கிறான் அப்படின்னு சொன்னால் அவனை அனுமதிக்கவே கூடாது அப்படிங்கிறது யதார்த்தம். இவர்கள் பேசக்கூடிய ஏகத்துவம் என்பது அரை உண்மை. ஹதீஸில் அப்படி இருக்கும், ஆனால் இதுக்கு இவங்க ஒரு அர்த்தம் சொல்லுவாங்கல்ல, இதுக்கு அவங்க ஒரு விளக்கம் சொல்லுவாங்கல்ல, அதுதான் தவறானது, பொய்யானது, பித்தலாட்டம் நிறைந்தது. ஏன் இதை இவங்க செய்கிறாங்கன்னா, இவங்க இந்த இந்த கருத்துக்களை பேசி பேசி தான் வயிறு வளர்க்கிறார்கள், வசூலில் வயிறு வளர்க்கிறார்கள், கொள்ளையடிக்கிறார்கள். அதனால் அந்த வர்த்தகம், அந்த வியாபாரம் தடைபட்டு விடக்கூடாது என்பதற்காக அரபிச் சொல்களுக்கு, அதுவும் பச்சையாக பாமர மக்களுக்கு கூட தெரிந்த, தெளிவாக தெரிந்த அரபி வார்த்தைகளுக்கு இவங்க வந்து தவறுதலான அர்த்தம் சொல்கிறாங்க. இப்போ என்னுடைய சமாதியை தர்காவாக ஆக்கிவிடாதே அப்படின்னு நபி அவர்கள் துவா செஞ்சுருந்தாங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கபர் இன்றைக்கி என்னவா இருக்குது? தர்காவாக தானே இருக்குது. ஹ ஹஜ்ஜுக்கு போகிறவங்க ஹஜ்ஜுக்கு மட்டும் போயிட்டு வர வேண்டியது தானே, ஏன் ரசூலுல்லாவை ஜியாரத் செய்கிறதுக்கு போகிறாங்கங்க? இப்போ தர்காங்கிறதுக்கும் ஜியாரத் செய்கிறதுக்காக போகிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ரவுலாவுக்கும் மதீனாவுக்கும் ஜியாரத் செய்கிறதுக்காக போகிறாங்க. இங்கே எப்படி கூட்டம் கூட்டமாக போகிறாங்களோ அங்கேயும் கூட்டம் கூட்டமாக போகிறாங்க. இங்கே எப்படி ஆண்களும் பெண்களும் போகிறாங்களோ அதே மாதிரி அங்கேயும் ஆண்கள் பெண்கள் போகிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது அது எப்படி வந்து தர்கா இல்லை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி துவா செஞ்சாங்க அப்படின்னு சொல்ல முடியும்? அப்படி நபி அவர்கள் துவா செஞ்சுருக்கிறாங்க, இந்த அர்த்தத்தில் துவா செஞ்சுருக்கிறாங்கன்னு வச்சோம்னு சொன்னால், இப்போ இன்றைக்கி அதுக்கு தர்காவை தானே இருக்குது. தர்காவுக்கு இன்றைக்கி நம்ம என்ன விளக்கம் சொல்கிறோமோ அந்த விளக்கு பிரகாரம் தானே இன்றைக்கி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மதீனாவுடைய ரவுலா இருக்குது. அப்போது நபி அவர்களுடைய துவா ஏற்கப்படாமல் போயிருச்சு அப்படின்னு அர்த்தம் வருதா? மாறாக இது அந்த அர்த்தம் இல்லை. யா அல்லாஹ் என்னுடைய கபரை தர்காவாக ஆக்கு அப்படிங்கிறது தான் இந்த ஹதீஸ் ஆதாரம். எப்படி ஆதாரமாகுது? அவர் சொன்ன அர்த்தத்தை நான் சொல்கிறேன். இந்த இந்த ஹதீஸில் நாலு வார்த்தை இருக்குது. அல்லாஹும்ம லா தஜஅல் கபரி ஈதா, அல்லாஹும்ம யா அல்லாஹ் லா தஜஅல் நீ ஆக்கி விடாதே, கபரி என்னுடைய கபரை ஈதா ஈதாக ஆக்கி விடாதே. இந்த ஈது இதுதான் இதுக்கு அர்த்தம். இதில் ஈது அப்படிங்கிறது தான் அவர் தர்கா அப்படின்னு அர்த்தம் வைக்கிறார்.
ஈதுக்கு என்ன அர்த்தம்னு நம்ம எல்லாத்துக்கும் தெரியுமா இல்லையா? உங்க உங்க மனசாட்சி பிரகாரம் சொல்லுங்க. நம்ம ஈது அப்படிங்கிற வார்த்தையை நம்ம என்னத்துக்கு யூஸ் பண்ணுறோம்? முஸ்லிம்களுடைய பண்டிகை பெருநாட்களான குர்பானி பெருநாள், என்னைக்கு நம்ம வந்து பக்ரீத்து கொண்டாடுறோமோ அந்த பக்ரீத்தினுடைய பெருநாள், அல்லது நோன்பு பெருநாள், ரமதான் மாதம் நோன்பு வச்சு அப்போ வரக்கூடிய பெருநாள். இந்த ரெண்டு பெருநாளுக்கும் நம்ம அரபியில் என்ன வார்த்தை சொல்கிறோம்? ஈதுன்னு சொல்கிறோம். ஈது முபாரக்குன்னு சொல்கிறோம், ஈது பெருநாள் வாழ்த்துக்கள்னு சொல்கிறோம். இப்போ ஈதுன்னு சொன்னால் ஒரு பாமர முஸ்லீம், ஏன் மாற்று மத சகோதரர்களுக்கு கூட தெரியும், ஈதுன்னு சொன்னால் முஸ்லீம்கள் கொண்டாடக்கூடிய பண்டிகைக்கு தான் ஈதுன்னு சொல்லுவாங்க அப்படின்னு. அப்படி ஈது என்று சொன்னால் பெருநாள், ப பண்டிகைகள், பெருநாட்கள் அப்படிங்கிற அந்த அர்த்தம் தெளிவாக தெரிஞ்சும் கூட பாமர மக்களுக்கு கூட தெளிவாக தெரிஞ்ச ஒரு அரபி சொல்லுக்கு இவங்க இவ்வளோ பெரிய முரணான ஈதுங்கிற வார்த்தைக்கு தர்கான்னு முரண் அர்த்தம் வைப்பாங்கன்னு சொன்னால், இவங்க வேற மற்ற வார்த்தைகளுக்கெல்லாம் தெரியாத வார்த்தைகளுக்கெல்லாம் எப்படி எப்படிலாம் தப்பும் தவறுமாக பொருள் செஞ்சு மக்களை, இளைஞர்களை, குரான் கூட ஓத தெரியாத அந்த அப்பாவி இளைஞர்களை எப்படி ஏமாற்றுவாங்க அப்படிங்கிறதுக்கு இந்த ஹதீஸ் வந்து ஒரு சான்று. இது இவங்க அர்த்தம் வச்சது ஒரு சான்று. சரி, அதுக்கு என்னதான் அர்த்தம்? அதுக்கு என்ன அர்த்தம்னு சொன்னால், அல்லாஹும்ம யா அல்லாஹ் லா தஜால் கபரி ஈதா. ஏ எப்படி ஈது பெருநாட்கள் வருடத்திற்கு இரண்டு முறை மட்டும் வருகிறதோ அதுபோன்று என்னுடைய கபரை ஈதாக ஆக்கிவிடாதே, வருடத்திற்கு இரண்டு முறை மட்டும் மக்கள் வரக்கூடிய அந்த சூழலை ஆக்கிவிடாதே, மாறாக எப்பொழுதும் எந்நேரமும் எல்லா மக்களும் வந்து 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 ஜியாரத் செய்யக்கூடிய இடமாக ஆக்கிவிடுவாயாக. அதாவது யா அல்லாஹ் என்னுடைய கபரை வருடத்துக்கு இரு முறை மட்டும் வரக்கூடிய ஈதாக ஆக்கிவிடாதே, எல்லா நாளும் எப்படி தர்காவுக்கு வருகிறார்களோ அதுபோன்று எல்லா நேரமும் மக்கள் வரக்கூடிய தர்காவாக ஆக்கிவிடு அப்படிங்கிறது தான் இந்த ஹதீஸ்க்கு அர்த்தமே தவிர தர்காவுக்கு முரணாக இந்த ஹதீஸ் ஒரு காலத்திலும் ஒரு பொழுதும் வரவே இல்லை. நான் இன்னமும் சவால் விடுறேன், இவங்க தர்கா அப்படிங்கிறதுக்கு முரணாக ஒரே ஒரு ஆயத்து, ஒரே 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 ஒரு ஹதீஸை கூட இவங்களுடைய வாழ்நாளில் கொண்டு வரவே முடியாது. ஏன்னா அப்படி ஒரு ஹதீஸோ அப்படி ஒரு ஆயத்தோ ஒழுது ஒரு பொழுதும் இல்லவே இல்லவே இல்லை.